அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு படம் பாம். பாம் அப்படின்னோடனே ஏதோ தீவிரவாதிகள் பாம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. ஒரு பாம், நம்ம சின்ன பசங்கள்லாம் சொல்லுவாங்களே பாம் போட்டான்டா அப்படின்ட்டு, அந்த பாம் தான். ஆனால் இங்கே பாம் போடுறது சின்ன பசங்களோ பெரிய பசங்களோ பெரியவங்களோ கிடையாது. செத்து போன ஒருத்தர் பாம் போடுறாரு. அவர் அப்படி உடம்புலேருந்து கேஸ் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண அவரை தெய்வமாக வழிபடுது அந்த ஊர். இதுதான் கதை. இதுதான் கதையா? யார் அந்த பாம் போடுற பேர் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் நம்ம காளி வெங்கட். செத்தும் நடிச்சிருக்கிறாரு. செத்தும் ஜெயிப்பண்ண தலைவர்களை தெரியும், ஜெயிக்காமல் போன தலைவர்களையும் தெரியும், சொல்லாமல் ஜெயித்த தலைவர்களும் இருக்காங்க. அந்த வரிசையில் இந்த காளி வெங்கட் வந்து ஒரு ஊர் ரெண்டு பட்டு கிடக்குது. ஏன் ரெண்டு பட்டு கிடக்குது அப்படின்னா, மலையிலேருந்து ஒரு மழை காலத்தில் ஒரு பெரும் பாறாங்கல் உருண்டு வந்து அவங்க ஊரில் ரெண்டாக உடையுது. ஒரு பக்கம் சின்ன கல்லை வச்சு ஒரு கும்பல் வழிபடுது, பெரிய கல்லை வச்சு ஒரு கும்பல் வழிபடுது. பெரிய கல்லை வச்சு வழிபடுற கும்பல் தங்களை பெரிய சாதியினராக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன கல்லை வச்சு வழிபடுற கும்பல் சின்ன சாதின்னு பெரிய கல் வழிபடுற கும்பல் நினைக்குது. இந்த ஊர்லேருந்து யாரும் அவங்கள தொட்டாலோ பார்த்தாலோ தீட்டுங்கிற லெவலில் ப்ராடக்ட் ஆகியிருக்காங்க. இதில் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம், ஜாதி அப்படின்ற பேர் எடுக்காமல் ஒரு சின்ன கல்லை வழிபடுறவங்க பெரிய கல்லை வழிபடுறவங்கன்னு இந்த டைரக்டர் கிரியேட் பண்ணுது. அதே நேரம் பிடிக்காத விஷயம், நான்லாம் தஞ்சாவூர் காவிரிக்கரை நாகரிகத்திலேருந்து வந்தவன், மயிலாடுதுறை என்னோடய ஊர். அப்படிங்கிறப்போ நம்ம ஊரில் வந்து நான் ஏற்கனவே 2-3 ரிவ்யூவில் சொல்லியிருக்கேன், இதுலேயும் சொல்கிறேன், இந்த பாம்பு போடுறது, கேஸ் ரிலீஸ் பண்ணுறது இப்படின்னு சாடமாடையாக சொல்லுவாங்களே தவிர இந்த படத்தில் பெண்லேருந்து ஆண் வரைக்கும் அந்த வார்த்தையை சொல்கிறப்போ நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம ஊர் பக்கம்லாம் நம்ம இப்போ 1 பாத்ரூமோ 2 பாத்ரூமுக்கோ பாத்ரூம்குள்ளார போயிருக்கோம் அப்படின்னா பாத்ரூம் போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. அதாவது குளிக்க போயிருக்காரா அவர் கொப்பளிக்க போயிருக்காராங்கிறது தெரியாது. டாய்லெட்டு கக்கூஸ் போயிருக்காரா அப்படின்லாம் சொல்ல மாட்டார். கக்கூசுங்கிற வார்த்தையே எனக்கெல்லாம் சென்னை வந்தப்போ ரொம்ப புதுசாக இருந்தது. அப்படி இருக்கப்போ படத்தில் அடிக்கடி குசு குசுன்னு பேசுறது நமக்கு ஒரு மாதிரி காதில் ஒரு மாதிரி குறுகுறுப்பு ஒரு மாதிரி ஏற்படுத்துச்சு. அது மட்டும்தான் அந்த படத்தில் எனக்கு பிடிக்காது. ஆனால் பிடிச்சது டைரக்டர் இப்படி ஜாதியை காட்டாமல் ஒரு ஜாதி மோதல் படத்தை எடுத்திருக்கிறாரு. ரொம்ப அழகாக ரெண்டு சாதிக்கு இடையேயான மோதலை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. இப்போது இந்த செத்துப்போன பெரிய சாதியை சேர்ந்த, அதாவது பெரிய கல்லை கும்பிட்றவங்களை சேர்ந்த காளி வெங்கட்டுக்கு நண்பர் சின்னக்கல்ல கும்பிடுற அர்ஜுன் தாஸ். அவர்கிட்ட அப்பப்போ இவரோட போராட்டத்துக்கு உதவு, அதாவது ஹெல்ப் இங்கே எங்கேயோ போயிட்டு வர்றதுக்கு அதுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பார். இந்த பக்கம் காளிவங்கட்டோட தங்கச்சிக்கு அர்ஜுன் தாஸ் மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். இப்போது அந்த ஊரில் எங்கே போனாலும் சேரை தூக்கிட்டு போகிற பெரிய மனுஷன் சிங்கம்புலி. அவரோட சேரில் ஒரு நாள் தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கிற சின்னக்கல் பகுதியை சேர்ந்த பையன் போய் அந்த சேரில் காலை போட்டுருவான். ஏதோ ஒரு பொடியன் அவன் கூட படிக்கிறவனே பார்த்துருவான். ராத்திரி தண்ணி குடிக்க எழுந்திரிச்சவன் அவங்க தெருக்குள்ளார பூந்து அர்ஜுன் தாஸ் துரத்திட்டே ஓடுவார். ஏதோ ஒரு அக்காவோட பையன் அப்படி போயிருக்கான் அப்படின்னு துரத்திட்டு ஓடுவார். ஆனால் அதுக்குள்ளார போய் அவன் உட்காந்து சேரில் காலை போட்டுருவான். இப்போ காளி வெங்கட்டோட தங்கச்சியும் அர்ஜுன் தாஸும் சேர்ந்து அவனை ஒரு வழியாக ஊருக்கு கொண்டு வந்துடுவாங்க. சின்னக்கல் வழி போட்டு, அதாவது அந்த தெருவுக்கு, சின்ன தெருவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தெருவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த உண்மையை அந்த பெரிய தெரு பையன் எல்லார்கிட்டையும் சொல்ல இவனை கூட்டு போய் வச்சு காலிலேயே சூடு போடுவாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராட்சசன் சரவணன். அவர் தான் ராட்சசன் படத்தில் வில்லனாக வருவார் இல்லைங்களா, அவர் சிங்கம்புலியோட பையன். இந்த பக்கம் ஒரு தலைவர் இருப்பார், நம்ம குட்டிப்புலின்னு நினைக்கிறேன், அந்த நடிகர் பேர் குட்டிப்புலி I think. அவர் சிறப்பாக நடிச்சிருக்காங்க எல்லாருமே. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறப்போ ஒவ்வொரு பனைமரமாக பறக்கிறது வானத்தில். அதெல்லாம் ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக இருந்தது டேரக்டரில். அது மாதிரி கலெக்டர் அம்மாவாக அபிராமி நடிச்சிருக்கிறாங்க. அவங்களாலையும் சமாதானப்படுத்த முடியாது. ஆனால் இந்த ஊர் இந்த ஒரு டெத்தால் ஒரு பக்கம் ஒரு சாவலன்னு ஒரு குரூப் நம்பிக்கிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் செத்துட்டாருன்னு நம்பிட்டு இருக்கோம். யாரெல்லாம் சாவலன்னு நம்புறா, யாரெல்லாம் செத்தார் நம்புறாங்கிறதெல்லாம் கதை கிடையாதுங்க. கிளைமாக்ஸில் செத்தும் ஊரை இணைத்து வைக்க நினைக்கிற காளிவங்கட்டோட எண்ணத்துக்கு பக்கபலமாக அவரை தூக்கிட்டு போகிறது அவரால் மட்டும்தான் தூக்க முடியுது, அர்ஜுன் தாஸ் மட்டும்தான். மற்றவங்க வந்தால் அந்த பொதுவாகவே பணத்தை ஒருத்தராக தூக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து அர்ஜுன் தாஸ்குள்ளாரையும் ஏதோ கடவுள் சக்தி இருக்குன்னு அர்ஜுன் தாஸையும் சேர்த்து ரெண்டு பகுதி மக்களும் வணங்குறாங்க. இப்போ காளி வெங்கட்டு ஊரை இணைச்சி வச்சுட்டு போய் சேர்ந்தாரா, அதாவது போய் சேர்ந்துட்டாரு, சொல்லக்கரைக்கு போனாரா, அதாவது சுடுகாட்டுக்கு போனாரா இல்லையா, அர்ஜுன் தாஸுக்கு என்ன மரியாதை அந்த ஊரில் கிடைக்குது, இந்த பகைமையெல்லாம் மறந்து இரு குரூப்பும் ஒன்றாச்சா இல்லையா, இது இல்லாமல் இதில் ஒரு ஜோதி வேற தெரியணும். அதை நாசர் ஒரு பக்கம் அரசியல்வாதியாக இருந்துக்கிட்டு எப்படி தடுக்க நினைக்கிறாரு அவர் ஆளுங்களை வச்சுக்கிட்டு. ஏன்னா ஊர் ரெண்டு பட்டா தானே அரசியல்வாதிக்கு கொண்டாட்டம். ஓ, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் இல்லை, இப்போல்லாம் அரசியல்வாதிக்கு ஊர் ரெண்டு பட்டா கொண்டாட்டம் இல்லைங்களா. அவர் இந்த ஊரை ரெண்டாக்க நினைக்கிறாரு, துண்டாக்க நினைக்கிறாரு. அதுக்கு பெரிய பெரிய என்னது அந்த ஊரில் ஃபேக்ட்ரிலாம் கொண்டு வர நினைக்கிற சில பண முதலைகளோட பின்புலமும் இருக்குது. அதனால் அவர் இந்த ஊரை எப்படியாவது காலி பண்ணால் நமக்கு இங்கே நிறைய விஷயங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்படி நாலா பக்கத்துலேருந்து எதிர்ப்பு. ஒருத்தர் உயிரோட இருக்காரு, ஒருத்தர் உயிர் இல்லாமல் இருக்கிறாரு. உயிர் இல்லாதவருக்கும் கிளைமாக்ஸில் உயிர் வருதா இல்லையா, என்ன நடக்குது அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த படத்தில் ஒரே நெருடல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாம். ஆனால் படத்தோட டைட்டிலே பாம் தான். அப்புறம் நம்ம அவங்கள எப்படி குறை சொல்ல முடியும்? அதனால் பெருசாக வந்து அதே ஒன்றும் வல்கராலாம் காட்டல. ஆனால் இப்படி சேரில் உட்காந்துருப்பார் காளி வெங்கட்டு, அவரை சுற்றி 4-5 மைக்கு, அவர் சுற்றி 4-5 மைக்கு வச்சுருக்கிறலாம் கிரியேட்டிவிட்டி தான். நான் கன்றாவே கிரியேட்டிவிட்டியாக தெரிஞ்சுது, என்னதான் கடவுள் அப்படின்னாலும். ஆனால் சில இடங்களில் அவர் வந்து பார்த்தாலே பற்றிக்கிட்டு எரியறது, அவரை பற்ற வைக்க நினைக்கிறவங்க பதறது, சாமி திடீர்னு காணாமல் போகிறது, திருப்பி வந்து உட்கார்றது, இதெல்லாம் கிரியேட்டிவிட்டியாக இருக்குது. இந்த விஷயங்களை ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்புனா பரவாயில்ல, ஒரு ஒரு பாடியிலேருந்து ஒரு கேஸ் பிரியறதுங்கிறது ஒரு ட்ரிப்பு அப்படின்னா பரவாயில்ல. உயிரோடு இருக்கிறவனுக்கே ஒரு முறை வந்தால் மறுமுறை வர்றதுக்கு முடியாது இல்லைங்களா அவ்வளோ சீக்கிரம். இவருக்கு டர்புருன்னு செத்ததுக்கப்புறம் வர்றது மட்டும்தான் நம்ப முடியாத அம்பக்கா இருக்குது. அது மட்டும்தான் எனக்கும் நெருடலாக இருக்குது. மற்றபடி இந்த படத்தில் எல்லோரும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அர்ஜுன் தாஸ் அவ்வளோ பெரிய காளி வெங்கட்டை அவரால் மட்டும்தான் தூக்க முடியுங்கிறது நம்புற மாதிரி இருக்குது. காரணம் அவருடைய ஜிம் பாடி, அர்ஜுன் தாஸோட ஜிம் பாடி, காளி வெங்கட்டோட அந்த கொஞ்சம் பொதிமூட்டை மாதிரி ஒரு பாடி லுக்கு தெரியாது. அவரும் கட்டுடல் அழகன் தான். ஆனால் இந்த படத்துக்காக கொஞ்சம் தொப்பையும் தொந்தியுமா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வெயிட்டோடு இருக்கார். அவரை தூக்கிட்டு போகிறதுக்கு அர்ஜுன் தாஸால் முடியுங்கிறது நம்மளை நம்ப வச்சதுலேயும் டைரக்டரோட பங்கு சிறப்பாக இருக்குது. சிவாத்மிகா ராஜசேகர், நம்ம டாக்டர் ராஜசேகரோட மகள், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் மீண்டும் வந்திருக்கிறாங்க. காளி வெங்கட்டோட தங்கச்சியாக அசத்தலா அர்ஜுன் தாஸோட ஜோடியாக மிரட்டி இருக்கிறாங்க. நாசர், அபிராமி, சிங்கம்புலி, பாலசரவணன். பாலசரவணன் நான் சொல்லுங்க, இப்போ இந்த வாரம் அவருக்கு 2-3 படம் அருமையாக நடிச்சிருக்கிறார் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பாலசரவணன். அப்புறம் டிஎஸ்ஆரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாப்புல. டிஎஸ்ஆருக்கு வந்து புள்ள இல்லாத சோகம், அவர் இந்த பிணக்கடவுள் வந்த பிறகு தான் அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் அவரும் விழுந்து விழுந்து கும்பிடுவார். அந்த மாதிரி இந்த கடவுளை நம்ப வைக்கிறதுக்கு நிறைய எலிமெண்ட்ஸ் படத்தில் இருக்குது. அதெல்லாம் நல்லா ரசிக்கிறபடி ரசனையாக இருக்குது. கிச்சா ரவி, பூவையார் தான் அந்த காலில் சூடு வாங்குற பையன், உருக்கமாக நடிச்சிருக்கிறாப்புல. அவனை மாட்டி விடுற அந்த பையனுமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. அப்புறம் எல்லாம் சேர்ந்து இந்த உரியடியெல்லாம் பண்ணுறது அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. காவியா, ரோகன், இப்படி எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை ஜெம்பிரோ பிக்சர்ஸ் பேனரில் சுதா சுகுமார், சுகுமார் பாலகிருஷ்ணன் இருவரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை விஷால் வெங்கட், உண்மையாக வித்தியாசமான முயற்சி, வித்தியாசமான கதைக்களம், அதை மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் டி இமானோட மியூசிக் படத்தில் நம்மளை வந்து சீட்டோட கட்டி போடுது. கடவுள் நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளே சில சீன்ஸ் வந்து, ஏன்னா ஊரில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பகுத்தறிவை தாண்டி பார்த்துருக்கோம், பயபக்தியோட கும்பிட்டும் இருக்கும் இல்லைங்களா? அதனால் நம்மளை சில இடங்கள் ரொம்பவே கவருது. அதுக்கு காரணம் டி இமானோட மியூசிக். இந்த படத்துக்கு மணிகண்டனோட ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேவும் வித்தியாசமாக இருக்குது. மணிகண்டன் மட்டும் இல்லைங்க, மாதவன், அபிஷேக், சபரிகிரீஷன், விஷால் வெங்கட் டைரக்டரோடு சேர்ந்து 4 பேர் ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே. 4-5 விதமான கதைகள் உள்ளுக்குள்ளார ஓடுது, நல்லாவே இருக்குது. PM ராஜ்குமாரோட ஒளிப்பதிவு, பிரசன்னா ஜிகேவோட படத்தொகுப்பு, மனோஜ் குமாரோட ஆர்ட் டைரக்ஷன். ஆர்ட் டைரக்ஷனுக்கு தான் அந்த படத்தில் ரொம்ப ஒர்க்கு பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. அதுமாதிரி காஸ்டியூம் டிசைனும் சொல்லணும். பிரியா ஹரி, பிரியா கரண் 2 பேருமே பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மகிழண்ணன் பிஎம்மோட டயலாக்ஸ் படத்துக்கு பக்கா பலன்னா போகிற போக்கில் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அது இன்னைக்கு நம்ம அரசியலும் பழைய அரசியலும் பேசுகிறதுல ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. மொத்தத்தில் பாம் பற்ற வச்சுட்டாங்க. பத்திக்குமா இல்லை பத்தல அப்படிங்கிற பேச்சை எழுப்புமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். 10 படங்கள் கிட்டத்தட்ட இந்த வாரம் வந்திருக்கு. இது நிச்சயமாக 10ஓட 11வது படமாக இருக்காதுங்கிறது மட்டும் திண்ணம் நிதர்சனம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.